டேய், யாருக்கு கல்யாணம்?
ஏன் இங்க தானே இருக்குது, எடுத்து படி.
ம். ம். எம் மா.
ஏய், என்னடி கஷ்டப்பட்டு படிக்கிற?
ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ, பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லடா, எழுத்தெல்லாம் சின்ன சின்னதா இருக்குடா, அதனாலதான்.
பெருசு பெருசா நல்லா தெரியுது.
ஏய், என்ன சந்தேகப்படுறியா? நான் வேணா அந்த கேலண்டர்ல என்ன இருக்குன்னு படிச்சு காட்டவா?
ஏய், அந்த கேலண்டர்ல என்ன இருக்குன்னு உனக்கு நல்லா மனப்பாடமா தெரியும்.
அம்.
இரு. ஆ, இது என்னன்னு படி.
ஆ. ம். தெரியல.
இப்ப படி.
சத்தியமா தெரியலடா.
போச்சு போச்சு.
ஆ.
அட் டைம்ல கிட்ட பார்வையும் போச்சு, தூர பார்வையும் போச்சு, ரெண்டுமே போச்சு.
ஆ. டேய், என்னடா சொல்ற?
மா, உன் பொண்ணு குருடி ஆயிட்டா, கூட்டுன்னு போ.
டேய், என்னடா சொல்ற?
மா மா மா, கண்ணெல்லாம் எனக்கு மங்கலா இருக்குமா, எழுத்தெல்லாம் படிக்கவே முடியலமா.
அதுக்கு தாண்டி அந்த இளவெடுத்த போனை பார்க்காதன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
மா, ஏமா திட்டுற? இப்ப என்னம்மா பண்றது?
பேசாம ஆஸ்பத்திரிக்கு போய் ஐ டெஸ்ட் பண்ணிருவோமா?
கரெக்டான முடிவு. இப்பயே கூட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சு கண்ணாடி போட்டு கூட்டு வரணும். இல்லைன்னா முழு நேரம் குருடி ஆயிடுவா.
அச்சச்சோ.
டேய், என்னடா சொல்ற?
You have no choice.
கண்ணாடி போடணுமா? இதுக்கு வேற வழி இல்லையா? கண்ணாடி போட்டுதான் ஆகணுமா?
இருக்கு.
என்ன வழி?
கான்டாக்ட் லென்ஸ் இருக்கு, போட்டுக்கிறீங்களா?
டாக்டர், நான் ஒன்னும் அதை கேட்கல. இந்த கண்ணாடி லென்ஸ் எதுவுமே போடாம எனக்கு வந்த பிரச்சனை சரி பண்ண முடியாதா?
ஏமா இப்போ இவ்வளோ யோசிக்கிறியே, அதை வரதுக்கு முன்னாடியே ஒழுங்கா மெயின்டைன் பண்ணியிருந்தா வந்திருக்கவே வந்திருக்காதுல்ல.
என்ன பண்ணா மெயின்டைன் ஆயிருக்கும்?
ஆ, நல்லா காய்கறிலாம் சாப்பிட்டுட்டு மொபைல்லாம் யூஸ் பண்ணாம அளவா யூஸ் பண்ணியிருந்தா வந்திருக்கவே வந்திருக்காது, கரெக்டாக இருந்திருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க டாக்டர். நல்லா இவ மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க டாக்டர்.
மா, கொஞ்சம் கம்முனு இருமா. டாக்டர், அதெல்லாம் விடுங்க. இப்ப என் கண்ணை சரி பண்ண முடியுமா முடியாதா?
முடியும்.
என்ன பண்ணணும்?
லேசர் பண்ணிக்கிறீங்களா?
என்னது லேசரா? சார், அதெல்லாம் எங்க குடும்பத்துக்கு ஒத்து வரா சார். என் பொண்ணுக்கு கண்ணு கண்ணு குருடாய் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ அம்மா, லேசர் பண்ணா கண்ணெல்லாம் குருடா போகாதுமா, வந்த பவர் சரியாயிடும்.
ஏய், வாய் மூடுறி. உனக்கு ஒண்ணும் தெரியாது, எந்திரி முதல்ல.
ஐயோ அம்மா, நான் லேசர் பண்ணிக்கிறேன்.
போ, வெளியில போ, எந்திரி எந்திரி.
டாக்டர், நீங்களாவது சொல்லுங்க, நான் லேசர் பண்ணிக்கிறேன், எனக்கு கண்ணாடி வேண்டாம்.
போ. அவனே கண்ணாடி போட்டிருக்கான் புட்டி.
அம்மாம்மா, கீழே ஆப்டிகல்ஸ் இருக்கும், அங்கே வாங்கிக்கிங்க. என் பேரை சொல்லுங்க, 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆ?
சும்மாவே எவனும் என் மூஞ்ச பார்க்க மாட்டான். இதுல இந்த கண்ணாடி வேற கேவலமா இருக்கே. ஷிட். ம். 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 ஐ, நல்லா இருக்கே.
ஏய், என்னடி இப்படி நடக்கிற?
மா, கண்ணாடி போட்டுட்டு தரையெல்லாம் நீட்டா கிளியரா தெரியுதுமா. கிட்டக்க கிட்டக்க இருக்கிற மாதிரி வேற இருக்கு. அதான் அப்படி கால வச்சு நடக்கிறேன்.
ஏய், இவ நடக்கிறத பார்த்தா ஒழுங்கா ஆபீஸ்க்கு போய் சேர மாட்டா போல இருக்கு. போ, போய் அவளை விட்டுட்டு வா.
வந்து தொலை.
கொஞ்ச நாள் கூட ஆஃபீஸ் போக வேண்டியதா இருக்கு.
என்னது?
ஒன்னும் இல்ல, பேக் எடுத்துட்டு வரேன் போ.
ஏ.